அன்பு குழந்தையே, இது எனக்காக பலிக்க போகும் வார்த்தைகள். உன்னையே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னை எப்பொழுதும் நிற்று நீக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த துன்பமும் நேராது. நிச்சயம் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். உன் நல்ல மனதிற்கு உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன் மகிழ்ச்சிக்கு என்றும் நான் பொறுப்பு. உன் கவலைகளை மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னை பற்றி உன் குடும்பத்தை பற்றியும் புண்ணியம் செய். உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் நின்று பயந்து உன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ளாதே. எந்த அளவிற்கு யாருக்கு விட்டு கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் நீ விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நிற்காதே. எப்பொழுதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகள் அனைத்தும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் போகின்றது. ஆம் குழந்தையே, உன் நிம்மதி உன் சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பாக நேரம் இது. நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நீ நினைத்தால் நல்ல விஷயங்களும் உன்னை தானாகவே தேடி வரும். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பதில் உன் அன்னையாகிய என்னுடைய வேலை. அதனால் எதற்காகவும் பயப்படாதே, யாருக்காகவும் பயந்து நடுங்காதே. ஓடி ஒளியாமல் எல்லாவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள். இனி எல்லாம் உனக்கு சாதகமாக அமையும். எந்த பிரச்சனையும் உன்னை என்றும் செய்துவிட முடியாது. நீ எதிர்பார்த்ததை நிச்சயம் உன் கைக்கு வந்து சேரும். நிச்சயம் உன் தேவைகள் நிறைவேறும். உன் ஆசைகள் உன் கனவுகள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். இது உன் அன்னையின் அருள் வாக்கு. நீ தடைகளை அற்றி தைரியமாக முன்னேறு. உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வரப்போகின்றாய். இனி எல்லாம் உன் வசம்தான். நல்லதை மட்டுமே பேசி நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இன்றும் நான் துணையாக இருப்பேன். உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். நீ விரும்பியது அனைத்தையும் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். நீ வெற்றியில் இருப்பதுதான் ரசிக்கப் போகின்றேன். உன் சொன்ன குழந்தையே, இனி எதற்கும் கலங்க வேண்டாம். உன் நிண்ணிய மலை நீ பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். உன் மனம் மட்டும் தளராதே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.